பீகார்ல அடுத்த மாதம் வந்து சட்டமன்ற தேர்தல் வந்து நடக்க இருக்கு. இந்த தேர்தல் வந்து எந்த கட்சிக்கு சாதகமா இருக்கு?
ஆறு லட்சம் பேர் வாக்காளர் பட்டியலே இல்லை, எல்லா தெல்லுமுள்ளும் பண்ணியாச்சு. மற்றவெல்லாம் அரசியல் கட்சியோட கூட்டணி வச்சிருக்காங்க, அந்த பாஜக தேர்தல் ஆணையத்தோட கூட்டணி வச்சிருக்குது. அதெல்லாம் அந்த காலம் கருத்து கணிப்பு, மக்கள் வாக்கு யாருக்கு போடுறாங்க. ஞானேஷ்குமார் இப்போ தேர்தல் ஆணையர் யாருக்கு முடிவு எடுக்கிறாரோ அதுதான். போட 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 யாருக்கு எவ்வளோ ஓட்டு விழுந்துன்னு அப்பயே முடிஞ்சு போகும். அப்புறம் என்னத்துக்கு ஒரு வாரம் டைம்? ஓ வாக்கு எந்திரங்களை எடுத்துக்கொண்டு போய் ப மூணு அடுக்கு பாதுகாப்பு, போலீஸ் பாதுகாப்பு, அது ஆக ஞானேஷ்குமாரை வச்சு வேலை நடத்துறதுக்கு இதெல்லாம். அதனால தான் வாக்கு எந்திரத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு பல நாடுகள் இது பண்ணிட்டாங்க. வாக்கு எந்திரத்தை பயன்படுத்துகிற ஒரே நாடு ஆதார் கார்டை ப பயன்படுத்தி எல்லாத்துக்கும் கொடுன்னு சொன்னப்புறமும் அது நடக்குது இல்லை. அந்த தைரியத்தில் தானேம்மா இன்னைக்கு வந்து அமித்ஷா வந்து நாங்கள் ஜெயிப்போம்னு பேசுகிறாரு. அமித்ஷா வந்து நம்ம ஜெயிப்போம்னு சொல்லும்போது என்ன அர்த்தம்? தேர்தல் ஆணையம் அவன் என் கையில் தான் இன்னும் இருக்குது, என்ன பண்ணிடுவீங்க?
தேஜஸ்வி யாதவுக்கும் வந்து ராகுல் காந்திக்கும் ஒரு முரண்பாடுகள் வந்து ஏற்படுது ஒரே தொகுதி போட்டிடுறதுக்காக.
வந்து இதெல்லாம் கூட்டணி நெருங்க நெருங்க சண்டை போடுறாங்கன்னாவே ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால தான் சண்டை போடுறாங்க. ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா அமைதியாக கொடுக்குற சீட்டு வாங்கிட்டு போடுவார்.
ஜனதாதாள் கட்சி தலைமையில தான் வந்து ஆட்சி அமையும். ஆனா முதலமைச்சர் வேட்பாளர் நிதிஷ்குமார் இல்லை அப்படின்ற மாதிரியும் பல செய்திகள் வந்து வெளியாகிட்டு இருக்கு.
நாங்கள் நிதிஷ்குமாருக்கு முதலமைச்சர் பதவியை கொடுத்தாங்க. முக்கியமான போர்ட்போலியோ பூரா அவர் அவங்க எடுத்துக்கிட்டாங்க. நிதிஷ்குமார் ஜம்பத்துக்கு தான் முதலமைச்சர். இப்போ நிதிஷ்குமார்கிட்ட அவ்வளோ பெருசாக விளையாட முடியாது. ஏன்னா இன்னைக்கு வந்து அவருக்கு தலைமையின் கீழே அத்தனை பேர், அத்தனை எம் எம்பிக்களும் இருக்காங்க. ஏன் இருக்கிறாங்கன்னா நிதிஷ்குமார் சக்தி வாய்ந்த தலைவருங்கிறதுனால தான் இருக்கிறாங்க. இந்த தேர்தலில் ஒரு தோத்தா அவங்கெல்லாம் அப்படியே பா பாஜகவுக்கு போயிட்டாங்கன்னு என்ன புரியுது? நிதிஷ்குமாருக்கு இது வாழ்வா சாவா? மக்கள் தயாராக இருக்காங்கம்மா ஓட்டு போடுறதுக்கு. தலைவர்கள் இந்த கட்சிகள் தானே சரியா இல்லை. காங்கிரஸ் வந்து இதில் வந்து அந்த ப பழைய திமிரில் இல்லாமல் கொஞ்சம் அடங்கி கொஞ்சம் ஒழுங்காக இருந்தாங்கன்னா
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். பீகார்ல அடுத்த மாதம் வந்து சட்டமன்ற தேர்தல் வந்து நடக்க இருக்கு. ஒன்று வந்து ஆறாம் தேதி, இன்னொன்று பதினொன்றாம் தேதி, இரண்டு கட்டமா வந்து இந்த தேர்தல் நடக்க இருக்கு சார். பதினாலாம் தேதி வந்து இதற்கான ரிசல்ட்டும் வந்து வெளிவருது. இந்த தேர்தல் வந்து எந்த கட்சிக்கு சாதகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க? இது இருக்கும்
தெரியாது. ஞானேஷ்குமார் என்ன முடிவு எடுக்கிறாருன்னு யாருக்கு தெரியும்? நாம போடுற ஓட்டு தேர்தல் முடிவாக இருக்குது. ஆறு லட்சம் பேர் வாக்காளர் பட்டியலே இல்லை, பத்து லட்சம் பேர் இல்லவே இல்லை. ஆதார் கார்டு பேரை சேர்த்துறதுக்கு ஆயிரக்கணக்கான ரூலு, எல்லா தெல்லுமுள்ளும் பண்ணியாச்சு. போதாதுக்கு ஒரு தீவிரவாத தாக்குதலில் வந்து ஆப்ரேஷன் சிந்துன்னு ஒன்று நடத்தி ஒரு அனுதாபத்தையும் ரெடி பண்ணியாச்சு. இவ்வளவும் பண்ணிக்கிட்டு உக்காந்துருக்காங்க. மற்றவெல்லாம் அரசியல் கட்சியோட கூட்டணி வச்சிருக்காங்க, அந்த பாஜக தேர்தல் ஆணையத்தோட கூட்டணி வச்சிருக்குது. எப்படி அப்புறம் ரிசல்ட்டு எப்படி நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுறது? அதெல்லாம் அந்த காலம் கருத்து கணிப்பு, மக்கள் வாக்கு யாருக்கு போடுறாங்கங்கிறது.
ஞானேஷ்குமார் இப்போ தேர்தல் ஆணையர் யாருக்கு முடிவு எடுக்கிறாரோ அதுதான் முடிவாக வரும். இது பொதுவான பார்வை. அதையும் தாண்டி ஏதாவது ஆச்சுன்னா ஒரு வேளை என்ன, இப்போ சுப்ரீம் கோர்ட்டெல்லாம் கொஞ்சம் தேர்தல் ஆணையத்து மேலே கையை வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் ஏதாவது மாட்டிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா, ஒரு வேளை தேர்தல் நேர்மையாக நடந்ததுன்னா காங்கிரஸ் கூட்டணி தான் ஜெயிக்கும். இந்தியா பூராத்துக்கு, வெறும் பீகார் மாத்திரம் சொல்லிட்டு இந்தியா பூராத்துக்கு அவங்க ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாது. போன தடவையே கூட அவங்க விட்டுக்கோ புட்டுக்கோன்னு தான் ஜெயிச்சாங்க. அப்படி ஒன்றும் பெருசாக இது பண்ணல. இவ்வளவு இது பண்ணியும் நிதிஷ்குமார் போன்ற நிதிஷ்குமார் இன்றைக்கி அவுடேட் ஆகிட்டார் அவுடேட் ஆகிட்டார். மக்கள் கருத்து கணிப்பெல்லாம் வந்து அவங்களுக்கு எகென்ஸ்டாக தான் வருது. அதெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்? ஞானேஷ்குமாருங்கிற தேர்தல் ஆணையர் அவங்க கையில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் முடிவுகள் மக்களுடைய அபிப்பிராயத்தை கேட்டிங்கன்னாக்கா காங்கிரஸ் கூட்டணி வெற்றி. மக்களுடைய அபிப்பிராயம். ஞானேஷ்குமார் தேர்தல் ஆணையர் என்ன முடிவு எடுக்கிறாருங்கிறது க தேர்தல் முடிவுக்கு அப்புறம் தான். மறுபடியும் இவருடைய அதே கேள்வி தான். வாக்கெந்திரத்தை பயன்படுத்துவீங்க, போட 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 ஓ ஓட்டு ரெக்கார்ட் ஆகிட்டே வரப்போகுது. எப்படி பெட்ரோல் பங்க்கில் பெட்ரோல் போடும்போது எத்தனை லிட்டரு போட்டிருக்கோங்கிறது வந்து எவ்வளோ பணங்கிறது அப்படியே அந்த மீட்டரில் உடனே தெரிஞ்சு போகுதுல்ல. அதுக்காக பில்லு போட வேண்டிய அவசியம் இல்லை, பார்த்தோன்னே நமக்கு தெரிஞ்சு போகுது. அதே தான் வாக்கு எந்திரமும். போட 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 யாருக்கு எவ்வளோ ஓட்டு விழுந்துன்னு அப்பயே முடிஞ்சு போகுது. அப்புறம் என்னத்துக்கு ஒரு வாரம் டைம்? எதுக்காக ஞானேஷ்குமாருக்கு ஒரு வாரம் டைம் எடுக்குது? அப்போவே அப்படியே கம்பேர் பண்ணி கொடுக்க வேண்டியது லிஸ்ட்டை. ஓ வாக்கு எந்திரங்களை எடுத்து கொண்டு போய் ப மூணு அடுக்கு பாதுகாப்பு, போலீஸ் பாதுகாப்பு, அது இது எதுக்கு?
அந்த ஒரு வார கேப்ல மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
என்ன ஒரு வாரம் தேவையில்லைம்மா. அப்போவே எடுத்துட்டு எடுத்து மாட்டுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? எவ்வளோ நேரம் ஆகும்? உங்களுக்கு புரியுதுல்ல நான் சொல்கிறது?
புரியுது.
பெட்ரோல் பங்க்கில் நீங்கள் பெட்ரோல் போடுறீங்க, டீசல் போடுறீங்க, எத்தனை லிட்டர் எத்தனை லிட்டர் டீசல் வந்து அந்த மீட்டரில் சுற்றிட்டு வருது, எவ்வளோ பணங்கிறது வந்துடுது. அது பார்த்தோன்னு உங்களுக்கு தெரிஞ்சு. அதே தான் வாக்கு எந்திரம். உங்களுக்கு ஒரு ஓட்டு விழுதுன்னா உங்களுக்கு ஒரு ஓட்டு, எனக்கு ஒரு ஓட்டு விழுதுன்னா எனக்கு ஒரு ஓட்டு. போட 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 ரெண்டு பேத்துக்கு எவ்வளோ விழுந்துருது வந்துக்கிட்டே இருக்குது, மீட்டரில் வந்துக்கிட்டே இருக்குது. தேர்தல் முடியும் போது ரிசல்ட்டும் ரெடியாக இருக்குது. அப்புறம் என்னத்துக்கு ஒரு வாரம் டைம்? எத்தனை வா இதில் இருந்து அத்தனையும் கூப்பிட்டு கம்ப்யூட்டரில் டேட்டா அனுப்பிச்ச அனுப்ப அனுப்பினாக்கா அடுத்த செகண்ட் வந்துட போகுது. அதை கம்ப அதை கால்குலேட் பண்ணி போட்டிங்கன்னா ஒன் ஹவரில் நீங்கள் ரிசல்ட்டை சொல்லிடலாமா? எதுக்காக ஒரு வாரம் டைம்? ஆக ஞானேஷ்குமாரை வச்சு வேலை நடத்துறதுக்கு இதெல்லாம் ஒரு வாரம் எதுக்கு டைம் எடுக்கிற? அன்றைக்கி சாயந்தரமே கொடுக்க வேண்டியதானே ரிப்போர்ட். அன்றைக்கி ராத்திரி நாலு மணிக்கு முடியுதுன்னா ஏழு மணிக்கு, இப்போ அஞ்சு மணிக்கு எலெக்ஷன் முடியுதுன்னா எட்டு மணிக்கு நீங்கள் ரிப்போ ரிசல்ட்டை அனௌன்ஸ் பண்ணிடலாம்.
Entire state. அப்படி இருக்கும்போது என்னத்துக்கு ஒரு வாரம் டைம் எடுக்கிற, என்னத்துக்கு ஒரு இடத்துக்கு கொண்டு போய் வைக்கிற, என்னத்துக்கு கொண்டு போகிற? அதுக்கப்புறம் மூணு அடுக்கு பாதுகாப்பு, அதை ஒரு ஃபோட்டோ வேறு போட்டுருவாங்க. அது நாலு பேர் துப்பாக்கி வச்சுக்கிட்டு இதை இதை திருடுறதுக்கு வர என்ன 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 பாதுகாப்புன்னு எனக்கு புரியல. அந்த சாவி யாருக்கிட்ட இருக்குது, எவன் வச்சிருக்கிறான், எப்படி உள்ளே போகிறீங்க, என்ன பண்ணுறீங்க, சிசிடிவி கேமரா வச்சுருக்கீங்களா, கேமரா ஆனில் இருக்குதா? சிசிடிவி கேமராவை கூட ஏமாற்ற முடியுங்கிறது இன்றைக்கி நமக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால் இது அதனால் நீங்கள் கேட்ட கேள்விக்கு தான் பதில். ம மக்கள் ஆதரவுன்னு நீங்கள் கேட்டீங்கன்னா காங்கிரஸ் கூட்டணிக்கு தான் இருக்குது.
நான் சமீபத்துல வந்து rahul gandhi அவர்கள் வாக்கு திருட்டு விஷயமாவும் அதே மாதிரி வாக்குரிமை யாத்திரையெல்லாம் நடத்தியிருந்தார் சார். ஸோ அதனால கண்டிப்பா வந்து rahul gandhiக்கு இந்த வாட்டி வாய்ப்பு இருக்கிறதுக்கான இருக்குல்ல
அது அதுக்கப்புறம் தான் மறுபடியும் வந்து ஞானேஷ்குமார் ஒன்றும் திருந்துன மாதிரி தெரியலையே. அதுக்கப்புறம் எடுத்த இதுலேயும் வந்து வாக்காளர் பட்டியல் வந்து சரியா இல்லையே. அதுக்கப்புறமும் ஆறு லட்சம் பேர் இது பண்ணியிருக்காங்க. ஆதார் கார்டை ப பயன்படுத்தி எல்லாத்துக்கும் கொடுன்னு சொன்னப்புறமும் அது நடக்குது இல்லை. அந்த தைரியத்தில் தானேம்மா இன்னைக்கு வந்து அமித்ஷா வந்து நாங்கள் ஜெயிப்போம்னு பேசுகிறாரு. அமித்ஷா வந்து நம்ம ஜெயிப்போம்னு சொல்லும்போது என்ன அர்த்தம்? தேர்தல் ஆணையம் அவன் என் கையில் தான் இன்னும் இருக்குது, என்ன பண்ணிடுவீங்கிற தைரியத்தில் தான் அவர் பேசுகிறாரு. இன்னைக்கு இவ்வளோ பேருக்கு கூட்டணி சேர்த்துறாரு தமிழ்நாட்டில். என்ன அது குஜராத்லேருந்து அது பீகார்லேருந்து வெளியே போகிறதுக்கு அது இதெல்லாம் ஆதாரமாக நான் சொல்கிறேன். தமிழ்நாட்டில் இருக்கிற அதிமுக ஒன்றா சேர்த்ததுக்கு ஒரு முயற்சி எடுக்கிறதுக்கு என்ன காரணம்? விஜய் எல்லாம் சேர்த்ததுக்கு என்ன காரணம்? இவங்கெல்லாம் சேர்ந்ததுனால நான் ஜெயிச்சேன்னு நியாயப்படுத்துறதுக்காக. அப்படின்னா இன்னும் தேர்தல் ஆணையம் அவர் கையில் இருக்குதுன்னு அர்த்தம். தேர்தல் முடிவுகளை அவரால் மாற்ற முடியும்னு அர்த்தம். அதுதான் அதுக்கு ஆதாரம். அதுதான் விஜயனுடைய இதை காட்டி அவங்க இவ்வளோ பெரிய கூட்டத்தை காட்டுறதுக்கெல்லாம் காரணமே தான். விஜய்க்கு அபரிமிதமான செல்வாக்கு இருக்கிறதா காட்டி, அவரை அசைக்க முடியாத தலைவர் மாதிரி காட்டி, அவர் வந்து கூட்டணியில் வந்ததுனால தான் நாங்கள் ஜெயிச்சோன்றதுக்காக தான் இவ்வளோ செட்டப். அதனால் இந்த நிமிஷம் வரையிலும் பாஜக கூட்டணி தேர்தல் ஆணையம் பாஜகவும் தேர்தல் ஆணையமும் கூட்டணியில் இருக்கிறாங்க. அதை ஜெயிச்சு வர முடியுமாங்கிறது காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கவங்க பார்க்கணும். அதை எப்படியாவது உடைக்கிறதுக்கு பார்க்கணும். அந்த கண்காணிப்பை வந்து தீவிரமாக வச்சாங்கன்னா அவங்களால கை வைக்க முடியாதுங்கிறத வந்து உறுதிப்படுத்தினாலுடைய தேர்தல் ஆணையம் கொடுக்குற தேர்தல் முடிவு நம்ம ஏற்றுக்கணுங்கிற அவசியம் கிடையாது.
சார்? அதே மாதிரி வந்து தேஜஸ்வி யாதவும் rahul gandhiயும் இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனா இப்ப இவங்களுக்குள்ளே வந்து சில முரண்பாடுகள் ஏற்படுது. ஏன்னா ஒரே தொகுதிக்கு வந்து இவங்க ரெண்டு பேருமே வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க, கூட்டணிக்குள்ளே வந்து சில பிரச்சனைகள் நடக்குதுன்ற மாதிரி சில செய்திகள் வெளியாகிட்டு இருக்கு.
கூட்டணிக்குள்ளார நடக்கிற பிரச்சனையை வந்து ரெண்டு வகையில் எடுக்கலாம். ஒரு இடத்துல நின்றுடுச்சுன்னா நல்லா இருக்கும், நிற்காம போச்சுன்னா அவங்களுக்கு அவங்க குழி வெட்டிக்கிறாங்கன்னு அர்த்தம்.
கூட்டணிக்குள்ளார ரகளை வருதுன்னாவே என்ன அர்த்தம்? ஜெயிக்க போகிறோங்கிற நம்பிக்கை இருந்தால் தான் கூட்டணியில் குழப்பம் வரும். நான் ஒரு கட்சிக்கு கூட்டணி வைக்கிறேன், நான் கொடுக்குற சீட்டெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்கன்னு என்ன அர்த்தம்? எப்படியும் தோக்க போகிறோம், இதில் எந்த சீட்டு கொடுத்தா என்ன கொடுக்காட்டி என்னங்கிற மாதிரி தான் போயிடுவார். அப்போ அப்படி இருந்தால் நம்ம ஜெயிக்க மாட்டோன்றாக்கா கொடுக்கறதுக்கு குழப்பமே வராது. ஜெயிக்க போகிறோன்னும் போது தான் எனக்கு அந்த சீட்டை கொடு, நான் பார்த்துக்கிறேன். ஏன்னா ஜெயிக்க போகிறோங்கிறது உறுதியாயிடுது. அதான் அப்போ தான் சண்டை வரும். சண்டையே வரலைன்னா எந்த சீட்டு கொடுத்தா என்ன தோக்கிறது, எந்த எங்கே நின்னா என்னங்கிற அந்த மனப்பான்மை இருக்கும். அது ஒரு பாயிண்ட்டு. ஆனால் இந்த இந்த பிரிவுங்கிறது வந்து அதிகப்படியாக போய் தொண்டர்கள் மத்தியில் அது போய் சேர்ந்துச்சுன்னா அவன் இவன் வந்து கூட்டணி சேர்ந்து பிரயோஜனம் போயிடும். அதை யோசனை பண்ணணும். அது அதுக்கு உதாரணம் எடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டை தான் காட்டணும். பொருந்தா கூட்டணி, கலைஞர் இந்திரா காந்தியை வச்ச கூட்டணி, திமுக தொண்டனும் ஏற்றுக்கல, காங்கிரஸும் ஏற்றுக்கல. அதனுடைய விளைவு எம்ஜிஆர் சுலமா வந்துட்டார் எழுபத்தி ஏழு பொருந்தா கூட்டணி. அது மாதிரி ஆயிடக்கூடாது. இதெல்லாம் என்னன்னா தேர்தல் ஆணையம் இன்னும் அமித்ஷா கையில் தான் இருக்குதுங்கிறதுக்கு இந்த தமிழ்நாட்டில் நடக்கிற இந்த சம்பவங்களை எல்லாம் வச்சு பார்க்கும்போது உறுதியாக நம்ம சொல்லலாம். அதே தான் பீகார்லையும் தேர்தல் ஆணையம் என்ன முடிவு எடுக்குதுங்கிறது நமக்கு தெரியாது. மக்கள் வந்து என்ன தீர்ப்பு கொடுப்பாங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன். கண்டிப்பாக காங்கிரஸ் கூட்டணி தான் ஜெயிக்கும். ஒரு ரெண்டு இடம் மூணு இடத்துல கூட அவங்க அவங்களால ஜெயிக்க முடியாது. அதுதான்
தேஜஸ்வி யாதவுக்கும் வந்து ராகுல் காந்திக்கும் முரண்பாடுகள் வந்து ஏற்படுது ஒரே தொகுதி போட்டிடுறதுக்காக. இன்னொரு விஷயம் வந்து பாஜகவினர் வந்து அதே பாஜகவினராக இருக்கட்டும் இல்ல மற்ற கூட்டணியை சேர்ந்த கட்சிகளா இருக்கட்டும், நீங்க வந்து உள்ளுக்குள்ளே சண்டை போடுறீங்கன்னா எதுக்கு வந்து கூட்டணியில இருக்கீங்க, நீங்க தனித்தனியாவே இருக்கலாமே அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம் வந்து எழுப்பப்படுது. ஆஹ் ராகுல் காந்தி தரப்புல இருந்து நட்பு ரீதியான ஒரு சண்டை தான் எங்களுக்குள்ள போகுது, வேற எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரியும் ராகுல் காந்தி தரப்புல இருந்தும் இருக்கு. இப்ப இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனைகள் வந்து இது கட்சிக்கு ஒரு இடையூறா இருக்காது.
அதெல்லாம் தேர்தல் நெருங்க நெருங்க சரியாகி. ஐயோ, இதில் என்னன்னா உன்னை விட்டா எனக்கு ஆள் இல்லை, என்னை விட்டா உனக்கு ஆள் இல்லைங்கிற நிலைமை தான் எல்லா கட்சிக்கும். யாரும் வந்து பிரிஞ்சு போகிறதுக்கு இல்லை. ஒரு மிரட்டு விட்டு போட்டு பார்க்கறது, இவ்வளோ சீட்டு கொடு அப்படின்னு சொல்லி கேட்டு பார்க்கறது, கிடைக்கலன்னா சரி பரவாயில்லன்னு சொல்லி காம்ப்ரமைஸ் ஆகிக்கிறாங்க. அதை ஏன்னா சரத்குமார் ஒரு உதாரணம். அவர் அதை ஒரு கூட்டணி இருந்துக்கிட்டு எனக்கு அறுபது சீட்டு கொடுத்தாகணுன்னாரு. அவர் கட்சி வச்சுக்கிட்டு கொடுத்துட்டாங்க. சரி அறுபது சீட்டு தானே வச்சுக்கிட்டாங்க. கட்சியில் அறுபது பேர் இல்லை, வேட்பாளரும் இல்லை, பேசாமல் சரண்டு போட்டார். கூட்டணி கட்சியில் வந்து இதெல்லாம் கூட்டணி நெருங்க நெருங்க சண்டை போடுறாங்கன்னாவே ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால தான் சண்டை போடுறாங்க. ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா அமைதியாக கொடுக்குற சீட்டு வாங்கிட்டு போடுவாங்க. கூட்டணியில் குழப்பம் வருதுன்னாக்கா அந்த அந்த கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு அர்த்தம். குழப்பம் வரலன்னா அந்த கூட்டணி படு வீக்காக இருக்குதுன்னு அர்த்தம். அதனால் ரெண்டு பக்கமும் இருக்குது. ஆனால் ஒரு விழிப்புணர்ச்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா அரசியல் விழிப்புணர்ச்சி அவங்கக்கிட்ட நிறையா இருக்கும். எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணிடுச்சு அந்த அம்மா. எமர்ஜென்சி விட்ரா பண்ணிட்டு எலெக்ஷன் வச்சும்போது பீகார் க்ளீனாக வாஷ் அவுட் பண்ணிடுச்சு இல்லை இந்திரா காந்தி. தமிழ்நாடு ஒன்று தான் அந்த அம்மாளுக்கு கை கொடுத்துச்சு. எல்லாம் நார்த்தை பற்றி நம்ம சொல்கிறோம், அரசியல் விழிப்புணர்ச்சி இல்லாதவங்க. எமர்ஜென்சி வித்ட்ரா பண்ணிட்டு அந்த மாதிரி எலெக்ஷன் நடத்தும் போது அத்தனை ஸ்டேட்லேயும் அந்த மாதிரி தோத்துச்சு, வடக்கு பூரா தோத்துச்சு. அவன் தமிழே தோக்கடிச்சான். அந்த அளவுக்கு அரசியல் விழிப்புணர்ச்சி உள்ள ஊர் இது. இன்னும் சொல்லப்போனால் லாலு பிரசாத் யாதவை பற்றி நிறைய கமெண்ட் பண்ணுவாங்க. அவர் அவருடைய அவர்கிட்ட ரயில்வே இலாக்கா கொடுத்த போது அமெரிக்கன் கவர்மெண்ட் அமிச்சா எப்படி ரயில் இவ்வளோ பிரமாதமாக நடத்துகிறாங்க ஸ்டடி பண்ணாங்க. வேர்ல்டே வந்து ஸ்டடி பண்ணிச்சு. லாபத்தில் கொண்டு தான் அந்த ஆள் மூணு பர்சன்ட்டுக்காரர்களை பகைச்சிக்கிட்டாரு, காலி பண்ணிட்டார். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. அதனால் இதெல்லாம் இந்த விழிப்புணர்ச்சி இதெல்லாம் நீங்கள் அரசியல் மாற்றங்களுக்கு பீகார்லாம் பெரிய காரணமாக இருந்ததெல்லாம் வச்சு நீங்கள் பார்க்கும்போது பாஜகவுக்கு வாய்ப்பே கிடையாது. தேர்தல் நேர்மையாக நடந்தால் பாஜக வாய்ப்பு கிடையாது. தேர்தல் நேர்மையாக நடக்குமாங்கிறது கேள்வி.
பீகார்ல இருக்க என்டிஏ கூட்டணியிலும் சில பிரச்சனைகள் போயிட்டு இருக்குன்னு சொல்லப்படுது சார். ஏன்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்க என்டிஏ கூட்டணியில அதிமுக தலைமையில ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா யார் முதலமைச்சர் வேட்பாளர்ன்றது இன்ன வரைக்கும் அமித்ஷா அவர்கள் சொல்லவே இல்லை. அதே மாதிரி அங்கேயும் வந்து ஜனதாதாள் கட்சி தலைமையில தான் வந்து ஆட்சி அமையும், ஆனா முதலமைச்சர் வேட்பாளர் நிதிஷ்குமார் இல்லை அப்படின்ற மாதிரியும் பல செய்திகள் வந்து வெளியாகிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை சார்?
அப்படி பண்ணி தான் இந்திரா காந்தி கலைஞர் நின்ன போது அந்த கூத்து தான் ஆச்சு. அந்த மாதிரி என்ன சொல்லிடுச்சு, தேர்தல் முடிஞ்ச பிறகு முதலமைச்சர் திமுக காரன் ஓட்டு போடல, காங்கிரஸ்காரன் ஓட்டு போடல, விட்டாங்க. எம்ஜிஆர் வந்துட்டார். ஏன்னா அவங்க மனசுக்குள்ளார எம்ஜிஆர் வரணும்னு இருந்தது. கலைஞர் வர்றதை விட எம்ஜிஆர் வரணும்னு இருந்தது. கலைஞர் என்ன ஒரு வாடியும் நடக்கலை. அதே தான் இப்போ நிதிஷ்குமார் வரக்கூடாதுங்கிறது அவங்களுடைய பிளான். போன தடவை வந்து என்ன பண்ணாங்க, நிதிஷ்குமாருக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்தாங்க. முக்கியமான போர்ட்போலியோ பூரா அவர் அவங்க எடுத்துக்கிட்டார். நிதிஷ்குமார் ஜம்பத்துக்கு தான் முதலமைச்சர். இப்போ நிதிஷ்குமார்கிட்ட அவ்வளோ பெருசாக விளையாட முடியாது. ஏன்னா பார்லிமெண்ட்டில் நிதிஷ்குமாருடைய ஆதரவு அவங்களுக்கு தேவையா இருக்கு. அதை அதை அந்த இதை வச்சுக்கிட்டு அந்த பிடியை பிடியை கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால நிதிஷ்குமார் இந்த தடவை ஏமாற மாட்டார்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனால் அவர் தான் முதலமைச்சராக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீ இதை கொடுக்கலன்னா நாங்கள் கவுத்துருவோம்னு சொன்னாக்கா மாட்டிக்க வேண்டியதாக இருக்கும். வித்ட்ரா பண்ணுற நேரம் மாட்டிக்க வேண்டியதாக இருக்கும். அதெல்லாம் இருக்குது, பார்ப்போம் என்ன பண்ணுவாங்க பார்ப்போம்.
நான் இருபது வருடங்களா வந்து அவர் முதலமைச்சராக இருந்திருக்காரு. அப்படி இருக்க ஒரு பர்சனை வந்து இவங்க முதலமைச்சர் வேட்பாளர்ல இருந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
அதெல்லாம் எல்லாம் நீங்கள் பேசலாம். எத்தனை வருஷம் இருந்தால் இருக்கிறாங்க, என்னங்கிறது மக்கள் மத்தியில் என்ன செல்வாக்கோடு இருக்காருங்கிறது தெரியணும், எத்தனை சீட்டை ஜெயிக்க போகிறாருங்கிறது தெரியணும். எல்லாத்துக்கும் மேலே முறையாக அந்த பழைய பாயிண்ட்டை தான் நான் திருப்பி சொல்கிறேன். தேர்தல் நேர்மையாக நடந்தாக்கா நிதிஷ்குமார் தோற்று போவார் இருந்தார், அப்படி தான் சொல்கிறாங்க. நிதிஷ்குமார் வந்து செல்வாக்கெல்லாம் இழந்து போயிட்டாருங்கிறாங்க. அதனால தான் துணிச்சலாம் அமித்ஷா வந்து யாருங்கிறத நாங்கள் பின்னாடி சொல்கிறோங்கிறார். இப்போ இங்கே தோத்தாருன்னு வச்சுங்க, அதுக்கு அவருக்கு அதுதான் பேஸு அஸ்திவாரம். அங்கே தோத்தாருனாங்க பார்லிமெண்ட்டில் அவரால் பெருசாக ஒன்றும் பண்ணிட முடியாது.
அங்கே இருக்கிற எம்பிஸ் பூரா வந்து போய் இவருக்கு போயிடுச்சு போட்டிருக்கு, இவர் பின்னாடி இருந்தால் என்ன பண்ண பண்ண முடியும்னு சொல்லிட்டு அத்தனை அதில் பாதி பேர் கட்சி மாறினாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அந்த பிரச்சனை வருது இல்லை. இப்போ இன்றைக்கி வந்து அவருக்கு தலைமையின் கீழே அத்தனை பேர் அத்தனை எம் எம்பிக்களும் இருக்காங்க. ஏன் இருக்கிறாங்கன்னா நிதிஷ்குமார் சக்தி வாய்ந்த தலைவர் இருக்கிறதுனால தான் இருக்கிறாங்க. இந்த தேர்தலில் ஒரு தோத்தா சரியாக ஜெயிக்கலன்னு வச்சுக்கோங்க, அவங்கெல்லாம் அப்படியே பா பாஜகவுக்கு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அப்போ நிதிஷ்குமார் சுத்தமாக காலி ஆகிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புரியுதா உங்களுக்கு? ஆக நிதிஷ்குமாருக்கு இது வாழ்வா சாவா, பிஜேபிக்கு மாத்திரம் இல்லை, நிதிஷ்குமாருக்கு இது வாழ்வா சாவா. அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் நிதிஷ்குமார் கொஞ்சம் போராடுவார், தன்னுடைய கட்சி ஜெயிக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் எடுப்பார். அவருக்கு அதுக்கான வயசு இருக்குதாங்கிறதெல்லாம் ஒரு கேள்வி. எவ்வளோ சக்தி இருக்குது, திறமை இருக்குது, அதெல்லாம் விசை தப்பாங்க. அதனால் அவருடைய வாழ்வா சாவா, அந்த கட்சியினுடைய வாழ்வா சாவாங்கிற கேள்வி அவங்களுக்கு இருக்குது. அதனால் விடமாட்டார், இதை பண்ணுவார், தான் தான் பிரைம் சீஃப் மினிஸ்டர் வரணும்னு நினைப்பார். அப்படி வராத பட்சத்தில் பார்லிமெண்ட்லேயே அவருடைய செல்வாக்கு போயிடும், சேர்ந்து போயிடும். இங்கே தோத்தாருன்னா பார்லிமெண்ட்லேயே அவருடைய செல்வாக்கு போயிடும். ஏன்னா நிதிஷ்குமாருடைய எம்பிக்கள் வந்து பாஜகவில் நேரடியாக போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்க்கணும்.
பீகார் எலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் வந்து தேர்தல் வந்து நேர்மையா நடந்தாலும் வாக்குகள்ல வந்து எண்ணிக்கைகள் மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நீங்க சொல்றீங்க.
தேர்தல் நேர்மையாக நடக்கணும். நடந்ததுன்னாக்கா நிதிஷ்குமாருடைய செல்வாக்கு இழந்து போயிட்டா தான் தான் சொல்கிறேன். அதே போல் வந்து தேஜஸ்வி தானே, அவருடைய செல்வாக்கெல்லாம் நல்லா வந்துருதுன்றாங்க.
tejaswi yadav.
காங்கிரஸ் வந்து இதில் வந்து அந்த ப பழைய திமிரில் இல்லாமல் கொஞ்சம் அடங்கி கொஞ்சம் ஒழுங்காக இருந்தாங்கன்னா நிச்சயமாக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மக்கள் தயாராக இருக்காங்கம்மா ஓட்டு போடுறதுக்கு. தலைவர்கள் இந்த கட்சிகள் தானே சரியா இல்லை. காங்கிரஸ் பண்ணுற கூத்துல வந்து அவங்க இவங்க இவங்க சரியான முறையில் மக்களை வந்து சேனலைஸ் பண்ணாங்கன்னா இவங்க தான் ஜெயிப்பாங்க. தேர்தல் ஃப்ராடு நடந்தால் கூட இவங்களால அதையும் மீறி ஜெயிக்க முடியும். கண்காணிப்பு தானே. ஒரு வாரம் டைம் கொடுக்குறாங்க, அந்த ஒரு வாரத்தில் என்ன பண்ணுறாங்கிறது அந்த அந்த இடத்துல உக்காந்துட்டீங்கன்னா முடிஞ்சது.
இவ்வளோ நேரம் வந்து பீகார் எலெக்ஷன் பத்தி நிறைய விஷயங்களை பகிர்ந்தமைக்கிறோம். நன்றி சார்.